பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய தயாரிப்பில் 1984ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் தம்பிக்கு எந்த ஊரு. ராஜசேகர் அவர்கள் இந்த படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், அதுமாதிரி சுலக்ஷனா, மாதவி, சத்யராஜ், செந்தாமரை, வினு சக்கரவர்த்தி அப்படின்னு நிறைய மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்த ஒரு திரைப்படம் தான் தம்பிக்கு எந்த ஊர். ரொம்ப ரொம்ப அற்புதமான நகைச்சுவை காட்சிகள், பாடல்கள் அப்படின்னு இப்போ வரைக்கும் மறக்க முடியாத சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் ஒரு படமாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படம். இந்த தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படம் பற்றின ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் ஒன்றை கரு பழனியப்பன் அவர்கள் இப்போ ஒரு மேடையில் பகிர்ந்திருக்காரு. அதை வந்து உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோவை பண்ணுறோம். அதில் என்ன சொல்லியிருக்காரு கரு பழனியப்பன் அவர்கள் ஒரு தகவல் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த தம்பிக்கு எந்த ஒரு படத்துடைய கதையுடைய ஒன்லைனை மட்டும் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் rajinikanth அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய வளர்ச்சியில் ரொம்பவும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, பஞ்சண்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரும் அந்த படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நாட்கள் வந்து நடிக்கிறாங்க படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டு rajinikanth அவர்கள். கொஞ்ச நாள் நடித்த உடனே அவருக்கு வந்து அந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. அதாவது தனக்கு ஏற்ற ஒரு படமாக இது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவருக்கு வர ஆரம்பிக்குது rajinikanth அவர்களுக்கு. நேரடியாக பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்ட்ட போய், என்னென்ன எனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு கதையாக இது இருக்கிற மாதிரி இருக்குது, திடீர்னு பாம்பு வருது, அது மாதிரி மாட்டு சாணியை வச்சு வரட்டி தட்டுற மாதிரி சீன் வருது, இதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகுமா இந்த மாதிரிலாம், அது மாதிரி காமெடிலாம் பண்ண சொல்லி சொல்கிறீங்க, நகைச்சுவை காட்சிகள் வருது, நான் தாங்குவேனா அதெல்லாம் ஒரு படத்தில் வந்து நான் பண்ணுறதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொன்னோடனே அதுக்கு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொல்கிறாங்க, நீ வந்து இதுக்கு முன்னாடி தில்லுமுள்ளு படம் பண்ணல, அதில் ஃபுல்லாக காமெடி தானே பண்ண, இப்போ இந்த படத்துலேயும் நீ காமெடி பண்ணு. இப்போது மற்ற ஹீரோக்கெல்லாம் 3-4 சண்டை இருக்குது அப்படின்னா, ஒரு படத்தில் வந்து ஒரு 3-4 ஃபைட் சீன் இருக்குது அப்படின்னா, உனக்கு வந்து 5 ஃபைட் சீன் இருக்குது ஒரு படத்தில். அப்போ இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து இதே நிலைமை தொடர்ந்தால் படம் ஃபுல்லாக நீ ஃபைட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் நீ காமெடி பண்ண ஆரம்பி, காமெடி நீ பண்ண ஆரம்பித்தாதான் நீ வந்து இன்னும் ரொம்ப வருடங்கள் வந்து நீ வந்து இந்த துறையில் வந்து நீடித்து நிற்க முடியும். பல பேருக்கு வந்து உன்னுடைய நடிப்பு வந்து இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கும். நகைச்சுவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை ஒரு கமர்ஷியல் ஹீரோக்கு. அதனால் நீ வந்து அதை பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு rajinikanth அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைண்ணே இப்போ தில்லுமுல்ல நான் வந்து காமெடி பண்ணேன்னா அது ஏற்கனவே ஹிந்தியில் வந்த படம், அது கோல்மால், அது தமிழில் ரீமேக் ஆச்சு, ஹிந்தியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன படம் அது, அதனால நான் வந்து பண்ணேன். இப்போ இதை வந்து எந்த நம்பிக்கையில் நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொன்னோடனே, இப்போ இந்த படம் ஓடலைன்னு வச்சுக்கேன் தம்பிக்கு எந்த ஒரு, இதனால யாருக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் கேட்குறாரு. அதுக்கு rajinikanth அவர்கள் சொல்கிறாரு, உங்களுக்கு தான் நஷ்டம், நீங்கள் தானே தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, பரவாயில்ல நான் தானே ப்ரொடியூசரு, நான் நஷ்டப்பட்டால் பட்டு போகிறேன், நீ இந்த படத்தில் கண்டிப்பாக நடி, இந்த படத்தை பண்ணு, நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய அளவில் ஓடும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு 35 வருஷம் கழித்து நீ ஒரு படம் பண்ணால் கூட அதில் உன்னால் காமெடி பண்ணாமல் இருக்கவே முடியாது. இப்போ rajinikanth அவர்களுடைய படம் அப்படின்னாலே ஆக்ஷன் மட்டும் இருக்காது, காமெடியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உருவாகும் அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் நம்பிக்கை கொடுத்து rajinikanth அவர்களை நடிக்க வச்ச படம் தான் தம்பிக்கு எந்த ஊர். அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற திரைப்படம். அப்போ உண்மையாகவே ஒருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் என்ன அப்படிங்கிறது அவருக்கே தெரியாத நேரத்தில் கூட சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தவங்க அதை அடையாளம் கண்டுக்குவாங்க. அப்படியே rajinikanth அவர்களுக்குள்ள அந்த ஹியூமர் சென்ஸ், ஒரு நகைச்சுவை உணர்வு, அந்த நகைச்சுவையாக அவங்களால பண்ண முடியும், காமெடியும் அவரால் பண்ண முடியும்னு சொல்லி கணிச்சவங்க ரெண்டு பேர்னா ஃபஸ்ட்டு கே பாலச்சந்தர் அவர்கள், அடுத்து பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி அவரால் வித்தியாசமாகவும் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் எஸ்பி முத்துராமன் அவர்கள் பண்ண வச்ச படம் தான் ஆறிலிருந்து 60 வரை. இப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படம் பற்றின இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் கரு பழனியப்பன் அவர்கள் மேடையில் வந்து பகிர்ந்திருக்காரு. அது மாதிரி அதில் வரக்கூடிய காதலின் தீபம் ஒன்று பாட்டாக இருக்கட்டும், அது மாதிரி ஆசை கிளியே பாட்டாக இருக்கட்டும், படத்தில் வரக்கூடிய நகைச்சுவை காட்சிகள், அந்த பாம்பை பார்த்தோன்னே சூப்பர் ஸ்டாருடைய அந்த ரியாக்ஷன், அதுக்கப்புறம் அண்ணாமலையில் அது வந்தாலுமே கூட அதுக்கு முன்னாடியே தம்பிக்கு எந்த ஊரில் வந்துச்சு. இப்படி மறக்க முடியாத சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் இப்போவும் ஒன்றா தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படம் இருக்குது அப்படிங்கிறப்போ அதை பற்றி கரு பழனியப்பன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நானும் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.